Hi friends, RD Kubera Sai சேனலுக்கு உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் பாபாவோடைய அருளாலும் யூனிவர்ஸோட அரு அருளாலும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் செல்வ செழிப்போட வாழ்வீங்கன்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும், உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லணும்னா நீங்கள் இந்த மெயில் ஐடியில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சாய் சத்சரிதம் அத்தியாயம் நாற்பத்தி ஆறு பார்ட் த்ரீ. அதாவது இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபா எதுக்காக அதிகமான விலை கொடுத்து ஆடு வாங்கினாரு மற்றும் ஆடுக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது நம்ம இப்போ இந்த அத்தியாயத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாபா எப்படி போன இதுல நம்ம போன பாட்டிலே சொல்லியிருந்தோம், பாபா எப்படி மிருகங்கள்லாம் நேசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்ப அவர் வந்து லெண்டில இருந்து பாபா வந்து கொண்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆட்டு மந்தையை பாக்குறாரு. அந்த ஆட்டு மந்தையில இரண்டே இரண்டு ஆடு மட்டும் அவர் கவர்ந்து இழுக்குது. அவரை கவர்ந்து இழுக்கும்போது அப்ப வந்து என்ன பண்ணாருன்னா, அந்த அந்த ஆட்டுக்காரங்கிட்ட போயிட்டு முப்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்து அந்த ரெண்டு ஆடை வாங்கிட்டு வர்றாரு. அப்ப வந்து எல்லாரும் என்ன பாக்குறாங்கன்னா, மக்கள்லாம் இந்த ஆடு ஒரு ரெண்டு ரூபாய் இல்ல மூணு ரூபாய் தான் தேரும், அது ரெண்டு ஆடை சேர்த்தா எட்டு ரூபாய் தான் தேரும், இவரு ஏன் முப்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்துட்டு வர்றாரு அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்ப உடனே இந்த இது ஒரே சந்தேகம் எழுப்பு எழும்புது. உடனே ஷியாமாவும் கோத்தே தாத்தா கோட்டே பாட்டிலும் போய் கேக்குறாங்க பாபா கிட்ட, பாபா ஏன் நீங்க இப்படி வந்து தேவையில்லாம விலை கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து பாபா சொல்றாரு, எனக்கு வந்து குழந்தையா குட்டியா குடும்பமா, எனக்கு வந்து இப்படி இல்லாதனால நான் எனக்கு பணம் தேவை கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதனால நான் வாங்குறேன், எனக்கு காசை சேர்த்து வைக்க கூடாதுன்னு சொல்றாரு. அப்புறம் மீதி இருந்த அந்த நாலு ரூபாய்க்கும் பருப்பு வாங்கி போட சொல்றாரு பாபா. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அப்புறம் உடனே பாபா வந்து அவரோட பழைய ஞாபகத்துக்கு போயிட்டு, ஓ ஷாமா தாத்தா பாட்டிலே கோத்தா தாத்தா பாட்டிலே இவங்களோட கதை உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறாரு. என்னது அப்படின்னு கேக்குறாரு. போன ஜென்மத்துல இவங்க ரெண்டு பேருமே ஒரு அண்ணன் தம்பி, ஒரே தாய் வயிற்றுல பிறந்தவங்க. ஆனா இரண்டு பேருமே நல்ல ஒற்றுமையா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் ஒரு சோம்பேறி, ரெண்டாவது பையன் பாத்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பா இருப்பாங்க. அவன் போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்க அண்ணனுக்கு ஒரு பொறாமை வந்துருச்சு. அந்த பணத்தை எப்படியாவது அடிக்கணும்னு சொல்லிட்டு அவன் தம்பிய பல முறை கொலை பண்றதுக்காக ட்ரை பண்ணான். ஆனா எதுவுமே நடக்கல. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா அவங்க அண்ணன் ஒரு பிளான் பண்ணி அவனை ஒரு பெரிய ஒரு இரும்பு கம்பியால அடிச்சுட்டான். அடிச்ச உடனே அவன் தம்பி பாத்தீங்கன்னா அவன் ஒரு கோடால எடுத்து அவன் அடிச்சான். அப்ப இரண்டு பேருமே ஒரே இடத்துல இறந்து போயிட்டாங்க. அப்ப வந்து அவங்க என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்றாரு. அதனால அதுக்கப்புறம் இந்த ஜென்மத்திலயும் இவங்க அடிச்சுக்கிறாங்க, அதனாலதான் இவங்களை காசு கொடுத்து நான் விலை கொடுத்து வாங்கினேன், நீங்க என்னை ஏமாந்துட்டேன்னு நினைக்கிறீங்க, நான் அப்படி இல்லை, அவங்கள வந்து நான் காப்பாத்துனதுக்காக நான் அதை செஞ்சேன். இப்ப நான் அவங்கள மேய விட போறேன், இனிமேட்டாவது அவங்க சந்தோஷமா இருக்கட்டும். இந்த பிறவியில இப்படி ஒரு இது எடுத்தாலும் இப்பயும் சண்டை போட்டுக்கிறாங்க, அதனால ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு ரெண்டு ஆடியை பிரிச்சு விட்டுட்டாரு சந்தோஷமா. பாபா பாருங்க, மிருகத்தை கூட எப்படி நேசிக்கிறார். அது மாதிரி நாம பாபா கிட்ட போய் நின்னாலே நம்மளோட முன் ஜென்மம் முன் ஜென்மத்தை கூட பாபா நம்மளால சொல்ல முடியும் அப்படின்றதுதான் இந்த அத்தியாயத்து மூலியமா நமக்கு தெரியுது. இதோட இந்த அத்தியாயம் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த அத்தியாயத்துல சந்திக்கலாம். எல்லாருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.